அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ ரிஷபராசி மற்றும் ரிஷபம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மிதுன ராசியிலிருந்து கடகமனைக்கு அதிசாரமாக முன்னோக்கி பயணித்து இருபத்தி நாட்கள் கழி இருபத்தி நாட்கள் இருபத்தி நான்கு நாட்கள் கழித்து மீண்டும் வக்கிரமாகி மிதுனமனைக்கே திரும்ப செல்கிறார். மொத்தம் நாற்பத்தி எட்டு நாட்கள். அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். இந்த ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னத்திற்கு நல்ல பலன்கள் என்னென்ன கிடைக்கும், பாதக பலன்கள் என்னென்ன வரும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். காணொலியை முதல்ல நற்பலன்கள் பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்கள் என்னென்ன கொடுக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். காணொலியை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக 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 அவசியம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம்தான் உங்களுடைய அன்றாட அனுதினமும் மிக்க வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும். உங்களின் அணுவணுவான செயல்பாடுகளையும் அதுதான் நிர்ணயம் பண்ணும். நீங்கள் இன்னைக்கு எத்தனை மணிக்கு எழணும், யார் யாரையெல்லாம் பார்க்கணும், எவ்வளோ தூரம் பிரயாணம் பண்ணணும், என்ன கலர் சட்டை போடணும், என்ன சாப்பிடணும், வருமானம் வருமா, இது முதற்கொண்டு உங்கள் சுய ஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம்தான் முடிவு செய்யும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்போ இந்த கோச்சாரத்தில் அதிசாரமாக வரக்கூடிய குரு பகவான் கடகமனையில் வந்து உட்கார்றாரு. அங்க உட்கார்ந்து என்ன நல்லது கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்றது கூட வந்து பாத்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் தான். அப்போ தசை நடத்தும் கிரகம் ஆகச் சிறந்த ஒன்றாக இருந்து விடும் பட்சத்தில், நன்மையை அருளக்கூடிய நிலையில் இருந்து விடும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நற்பலன்களே கிடைக்கும். இந்த குருவால ஆகச்சிறந்த நற்பலன்கள் உங்களை வந்தடைஞ்சிடும். அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு மோசமான நிலையில் இருந்து பாவத்துவத்துடன் தசை நடத்தும் பட்சத்தில் கெடுபலன்களே மிகுதியாக கிடைக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அதனால தான் சொல்றது தசை நடத்தும் கிரகம் அவ்வளோ முக்கியம். அதை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு ஆகச்சிறந்த நன்மைகள் இந்த குரு பகவானால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். இந்த ரிஷப லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் ரிஷப ராசி ஐம்பது சதவீதம் தான். லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீத பலன்கள் வந்து கிடைக்கும். நம்ம வந்து சந்திரனை வச்சு ராசி பலன்லாம் சொல்றது இல்லை, பாவகத்தை எடுத்து அப்படியே சொல்லுவோம் நம்ம வந்து, சரிங்களா? அப்போ இந்த இரண்டாம் வீட்டில் இருந்து மூன்றாம் வீட்டுக்கு வரக்கூடிய குரு பகவானின் நிலை என்ன அப்படின்னா உச்சபட்ச மகிழ்ச்சியோட உச்சத்தன்மையோட அவர் வந்து உள்ள வர்றார், உச்ச வீட்டுக்குள்ள நுழையிறார். அப்போ அது நுழையும் போது பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானுக்கு ஒரு ஹேபிட் உண்டு. அந்தணன் தனித்து நின்றால் அபகீர்த்தின்னா என்ன சொன்னா அபகீர்த்தி அப்படின்னா யாராவது கூட நிற்கிறாங்களா அப்படின்னா யாருமே இல்லை, அந்த வீட்டை யாருமே இல்லை. சந்திரன் மட்டும் ஒரு டைம் ரெண்டு டைம் வருவார் அங்கே, நாற்பத்தெட்டு நாட்கள் இல்லையா, ஒரு டைம் ரெண்டு டைம் அந்த டயத்தில் ரிலாக்ஸ் கிடைக்கும், அவ்வளோதான். அப்போது அபகீர்த்தி நிச்சயம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். குரு பகவானோட கேரக்டர் என்ன அப்படின்னா அவர் இருக்கும் இடத்தை பால்படுத்துவார். இதுதான் வந்து கான்செப்ட். எல்லாருமே சொல்றாங்க இருக்கும் இடத்தை சூப்பரா சொல்ற ஆளுங்கெல்லாம் இருக்கிறாங்க நிறைய பேர். அப்படி அல்ல, இருக்கும் இடத்தை அது வெயிட்டேஜ் ஜாஸ்தி, ஒரு இரிட்டேஷன் வந்து உண்டு பண்ணிடும். அந்த மூன்றாம் வீட்டை வந்து ஒரு இரிட்டேஷன் வந்து உண்டு பண்ணிடும். அதுதான் பாதக பலன். அது கடைசீட்டில் பார்க்கலாம், சரிங்களா? அப்போ பார்க்கும் பார்வை ஆகச்சிறந்த சுபத்துவம். அப்போ அவர் வக்ரமானாலும் அதே தான், பார்க்கும் பார்வை நல்லது மட்டும்தான் செய்யும். அப்புறம் இவர் உச்சமா வரவர் என்ன பண்றாரு, இருபத்தி நாலு கழி இருபத்தி நான்கு நாட்கள் கழிச்சு வக்ரமா மாறுறாரு. அப்போ நீச்சத்துக்கு சமம். அப்போ படுத்து தூங்கிடுவார், எதுவுமே அவரால் செய்ய முடியாது. ஆனால் பார்வை பலன் அருமையா இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து மறந்துடக்கூடாது, ஓகேங்களா? இந்த இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். எல்லாரும் தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குகிறீர்கள் என்று நான் வந்து நம்புறேன். அப்போ இந்த அதிசார குரு பயிற்சி பலன்கள் இதுதான் நான் இப்ப சொல்ல போறது தான் நடக்கும் அப்படிங்கிறதையும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். வாங்க காணொலிக்குள்ள போலாம். இந்த ரிஷபராசி மற்றும் ரிஷபம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த அதிசாரமாக பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கடகமனைக்குள் கால் வைக்கும் இந்த கோச்சார குரு பகவான் அவர்கள் எந்த விதமான நற்பலன்களை கொடுப்பார் அப்படின்னா பாருங்க. உங்களுடைய லக்ன ராசிக்கு, உங்களுடைய லக்னத்துக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி. யாரு? குரு பகவான் வந்து அஷ்டமாதிபதி. அதே மாதிரி லாபஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. உங்களுக்கு ஒரு ஆசை நிறைவேறுதுன்னா அவர் மட்டும்தான். உங்களுடைய ஆசைகள், குறிக்கோள்கள், இதை சார்ந்த பயணங்கள், இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது அவருக்கு குருவோட கையில் தான் வச்சிருக்காரு இந்த ரிஷப லக்னத்துக்கு அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ இரு ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் அது வந்து அப்படிங்கிற பட்சத்துல அவர் வந்து மூணாம் வீட்டுக்குள்ள நுழையிறாரு. அப்ப நூ மூன்றாம் வீட்டில் நுழைந்து தன்னுடைய பலமான பார்வையை என்ன பண்றாரு, பதினோராம் இடத்தை தன் சுய சேத்திரத்தை பார்க்கிறார், சொந்த வீட்டை பார்க்கிறார்.
அப்போ என்ன நடக்கும் அந்த இடம்? உங்களுடைய பெரியப்பா, அக்கா, அண்ணன் இவர்களை பற்றிய ரகசியங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அவர்கள் தெம்பும் பலத்தோடும் வலம் வருவார்கள். ஓகேங்களா? எட்டாம் இடம் என்ன செய்யும்? தெரியாத விஷயத்தை தெரிய வைக்கும். சுபத்துவமாக இருந்துவிடும் பட்சத்தில் தசை நடத்தும் கிரகம் ஆகச்சிறந்த நன்மையில் உங்களுக்கு தசை நடத்தி கொண்டிருக்கும் பட்சத்தில் இது நடக்கும். அதே மாதிரி அந்த பதினோராம் இடம் வந்து மிகப்பெரிய உங்களுடைய குறிக்கோள்கள் அதுக்குள்ள இருக்கு. குறிக்கோள்கள் அதுக்குள்ள இருக்கு. அப்போ அந்த குறிக்கோளை நோக்கிய பயணம் மிக விரைவானதாக மாறும். அந்த குறிக்கோளை நோக்கிய அந்த பயணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டு போகும். உங்களுக்கு அவ்வளோ அருமையான விஷயங்கள் வந்து நடக்கும். ஆசைகள், உங்களுடைய ஆசைகள் வந்து அந்த இடம்தான். அப்போ ஆசைகள் நிறைவேறும், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். குறிக்கோள் சார்ந்த விஷயங்கள்ல மிகச்சிறந்த நன்மை வந்து நடக்கும். குறிக்கோள் சார்ந்த விஷயத்துல வந்து உங்களுடைய பயணம் மிக மிக விரைவானதாக மாறும். குறிக்கோள் நிறைவேறுனே கூட எடுத்துக்கலாம். இந்த நாற்பத்தெட்டு நாள்ல ஒரு அதிர்வலையை வந்து உண்டாக்கிட்டு போவார். அதே மாதிரி இந்த பதினோராம் இடம் என்பது உடல் தெம்பு, பலம், நோய் நிவர்த்தி. அந்த ஸ்தானம் நோய் நிவர்த்தி அதுக்குள்ள இருக்கு. உடல் பலம், தெம்பு, நோய் எதிர்ப்பு சக்தி இது எல்லாமே பதினோராம் இடத்துல இருக்கு. அப்போ உங்களுக்கு ஏதாவது நோய் சார்ந்த விஷயங்களில் ஒரு டவுட் இருந்தால் அந்த டவுட் வந்து கிளியர் ஆயிடும். நோய் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் அதற்கு சரியான மருத்துவம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உடல் பலமடையும், தெம்பு அதிகமாகும் அப்படிங்கிறதையும் வந்து புரிஞ்சுக்கோங்க. தெம்பு திராணி எல்லாமே அந்த பதினோராம் இடத்துக்குள்ள இருக்கு அப்படிங்கிறதையும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் இந்த முட்டிக்கு அந்த முழங்கால் அந்த கணுக்கால் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு மேலே அந்த இந்த முட்டிக்கு கீழே ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் அதுவும் வந்து நிரந்தரமான ஒரு சொல்யூஷன் வந்து கிடைச்சிரும். அதுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். நோய் இருக்கும் பட்சத்தில் அதிலும் வந்து விட்டு அகலும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்புறம் பெரிய பிஹெச்டி பண்றாங்க பாருங்க, பிஹெச்டி ஆராய்ச்சி பண்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ஏதாவது தடை இருக்கும் பட்சத்தில் அந்த தடை வந்து விலகும் அப்படிங்கிறதையும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி தலைமை பண்பு உங்களை தேடி வரும், தலைமை தாங்கும் தகுதி உங்களுக்கு கிடைக்கும். அப்போ உயர் பதவி, மேற்பதவி, பட்டய பதவி இது எல்லாத்துக்கும் ஒரு வழிவகுக்கும். இவ்வளவு நாள் பணம் சார்ந்த விஷயங்கள் பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்னு யார் யாரெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு வந்து பேங்க் பேலன்ஸு ரைஸ் ஆகும், டெபாசிட் பண்றது வந்து நடக்கும், கையில பணம் தங்கும், தூர இடத்தில் சொத்து வாங்கி போடுதல் நடக்கும். இந்த பதினோராம் இடம் ஒரு நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இல்லை. கிட்டத்தட்ட நாற்பது ஏக்கர் ஐம்பது ஏக்கர் அந்த மாதிரி கணக்கு, நூறு ஏக்கர் அந்த மாதிரி கணக்கு. அப்போது பெரிய சொத்துக்கள், தோட்டம் துறவுகள் யாரெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுக்கும் வந்து ஒரு முன்னோட்டமான ஒரு வழி கொடுத்துட்டு போகும் இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள. ரொம்ப அதிகமாகலாம் உள்ள வரல, ஒரு டிகிரிக்கு உள்ளதான் வராரு. ஐம்பத்தி ஆறு மினிட் வினாடி அவ்வளோதான் வந்து போ வந்துட்டு ரிட்டர்ன் ஆயிடுறாரு. அதுக்கே இவ்வளோ பிரயத்தனம். எந்த யூடியூப் பார்த்தாலும் பல்ட்டி அடிக்கிறாங்க. சரி, நம்ம இருக்கிறத சொல்லிவிடுவோம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறோம், சரிங்களா? அப்புறம் இந்த பதினோராம் இடம் என்பது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆசை ஸ்தானம், லாபஸ்தானம். இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிடும். தன்னுடைய பலமான நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய அந்த ஏழாம் பார்வை என்ன பண்ணுதுன்னா ஒன்பதாம் வீட்டுல விழுகுது இந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு. அப்போ இந்த கோச்சார குரு பகவான் ஆகச்சிறந்த சுபர். அப்போ அந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது என்ன? மிகப்பெரிய பாக்கியஸ்தானம், மிகப்பெரிய பாக்கியஸ்தானம். அதாவது ஒரு மனுஷன் வந்து உட்காந்துக்கிட்டே சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, திடீர் அதிர்ஷ்டங்களை வந்து அனுபவிக்கணும்னாலும் சரி, முற்பிறவி பிற்பிறவி இன்னும் எத்தனையோ பிறவிகள் எடுத்து அந்த அந்த பிறவிகள் எல்லாம் செய்த நல்லவைகள் வந்து பார்த்தீங்கன்னா புண்ணியமாக மாறி பாக்கியமாக தலைமேல் கொட்டக்கூடிய இடம் அந்த ஒன்பதாம் இடம். அப்போ இதெல்லாம் நடக்கும். அந்த இடம் சுபத்துவமாக மாறுது. அப்பாவை பத்தி என்னென்ன விஷயம் வந்து உங்களுக்கு தெரியலையோ அந்த நுணுக்கத்தை வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த அப்பாவை பத்தி சரியான தகவல், ரகசியம் வந்து தெரிய வரும். அப்போ அப்பாவுக்கு சொத்து இருக்குது அப்படின்னா கூட எங்கேயோ இருக்குது அப்படின்னு கடந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரிஞ்சு போயிடும். அப்பாவோட சொத்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் அந்த அதில் வந்து அப்பா சார்ந்த விஷயத்துல வந்து நிச்சயமா உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா தெம்பும் திராணியா வலம் வருவார். அவர் அவருக்கு இருக்கக்கூடிய நோய்கள் அவரை விட்டு அகலும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்புறம் அந்த ஒன்பதாம் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது மூத்தோர்கள் சொத்து, பெரியோர்கள் சொத்து. அப்போ அது சார்ந்த சிக்கல்கள் அனைத்துமே நீங்கும். அது சார்ந்த சிக்கல்கள் அனைத்துமே நீங்கும். சிவன் மேல் ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கும். சிவ அர்ச்சனை அந்த ஒன்பதாம் இடம். அப்போ குரு பார்த்து அந்த இடத்தையே சுபத்துவப்படுத்தும் பொழுது இந்த ரிஷபராசி ரிஷபலக்னத்துல பிறந்தவங்களுக்கு சிவன் ஆலயம் போகணும்னு நினைச்சவங்க இவ்வளவு நாள் போக முடியாத இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே போறதுக்கான வழிவிடும். அந்த ஒன்பதாம் இடம் உங்கள் சுயஜாதகத்தில் சுபத்துவமாக இருந்து விடும் பட்சத்தில் மட்டும்தான் சிவனையே வணங்க முடியும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க. அப்புறம் வெளிநாட்டு கல்வி, மாஸ்டர் டிகிரி, வெளிநாட்டு கல்வி, தூர ஊர்களில் கல்வி, வெளிமாநிலத்தில் கல்வி, இதுல ஏதாவது தடை இருந்துச்சுன்னா அந்த தடை வந்து உங்களை விட்டு அகலும். மாஸ்டர் டிகிரியில அது வந்து அகலும். அப்புறம் வெளிநாட்டுக்கு போயிட்டு போயிட்டு வர்றது, இல்லை வெளிநாட்டு பிசினஸை இங்கிருந்தே பண்றது, இந்த மாதிரி கல்வி முதற்கொண்டு வியாபாரம், வாணிபம், ஒரு ஏஜென்ட் எடுக்கிறது, வெளிநாடு சார்ந்த சகல விதமான விஷயங்களிலும் நிச்சயமாக ஒரு சுபத்துவத்தை இந்த குரு பகவான் நிச்சயமாக உங்களுக்கு அருளுவார்.
அப்போ அந்த ஒன்பதாம் இடம் என்ன? இரண்டாவது திருமணம் யாருக்காவது நடக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த இரண்டாவது திருமணத்திற்காக வழி வகுக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அப்பா பற்றிய தெரியாத ரகசியம் தெரிய வரும் தெரிய வரும். மூத்தோர்கள், பெரியோர்கள், சொத்து பெரியோர்கள், உங்களுடைய மூத்தோர்களின் சொத்து சார்ந்த புதிய தகவல் வந்து கிடைக்கலாம். சில பேப்பர்ஸ் எல்லாம் தொலைஞ்சு போயிருந்துச்சுன்னா மூத்தோர் சார்ந்த விஷயத்துல அது மீண்டும் வந்து கிடைக்கும். அதே மாதிரி மிகச்சிறந்த அந்த பாக்கியஸ்தானம் வலுப்பெறும் பொழுது அதிர்ஷ்டம் அதிகமாகும். அதிர்ஷ்டம் மிக அதிகமாகும். ஏன்டா இந்த ரெண்டாம் இடம், இந்த ஒன்பதாம் இடத்தை வந்து இரண்டாவது திருமணம்னு சொல்றோம் அப்படின்னா, நார்மலாகவே கணக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் முதல் திருமணம். அடுத்து ஒரு கல்யாணம் பண்ணினா இப்போ நீங்கள் வந்து ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் ஒரு மனைவி, இரண்டாவது மனைவி அடையணும் அப்படின்னா அந்த முதல் திருமணத்துக்கு தங்கச்சி அப்படின்ற கணக்கு தான் வரும், அங்கே வந்துடும், அப்படிதான் வரும். அதனால தான் அந்த ஒன்பதாம் இடம் இரண்டாவது திருமணம்னு சொல்லிட்டு அழுத்தம் திருத்தமாக சொல்றது. நீங்கள் ரெண்டாவது கல்யாணம்னா கம்பல்சரி ஒன்பதாம் இடத்தை தான் பார்க்கணும். அதை விட்டீங்கன்னா அதுக்கு அடுத்து திருமணம் ஒன்றுக்கு ரெண்டாவது திருமணத்துக்கு கூட அதுக்கு அடுத்து திருமணம் எல்லாம் அது பதினோராம் இடத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கும் அது. அப்போது இரண்டாவது திருமணம் வந்து அதனால தான். அதனால இரண்டாவது யார் யாருக்கெல்லாம் வந்து இரண்டாவது திருமணத்துக்கு வந்து எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து நிச்சயமாக அது வந்து நடக்கும். அந்த ஒன்பதாம் இடம் ஆகச்சிறந்த சுபத்துவத்துடன் விளங்கும். உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. சரிங்களா? அப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா, ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய கணவன் ஸ்தானத்தை, மனைவி ஸ்தானத்தை, நண்பர்கள் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ ஆகச்சிறந்த ஒழுக்கமிக்க நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள். புதிய நட்பு நிச்சயமாக உருவாகும். இவர் வந்து எட்டாம் அதிபதி. அப்போ வந்து என்ன பண்ணுவார்? பதினோராம் அதிபதி. அப்போ ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு. ஒரு சில பேருக்கு காதல் மலர வாய்ப்பு வந்து கொடுப்பார். இவர் எப்படா கொடுப்பார்? பதினோராம் இடமா ஆசை, ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ ரொம்ப நாளா சுத்திட்டு இருக்கிறீங்க, லவ் லெட்டர் பாக்கெட்ல வச்சுட்டு அதை எடுத்து இப்படி பார்த்துட்டு இப்படியே வச்சிடுறீங்க அப்படின்னா கூட எடுத்து தைரியமா கொடுத்துருவீங்க லவ் லெட்டர். இப்பெல்லாம் எங்க எஸ்எம்எஸ் தான் எல்லாம். அதனால காதல் மலர வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி கணவன் சார்ந்து மனைவி சார்ந்து மறைத்து வைக்கப்பட்ட ரகசியங்கள் வெளிப்படும். ரகசியமா ஏதாவது பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதெல்லாம் தெரியும், வெளியில தெரிஞ்சு போயிடும், அதுவும் உண்டு. அதே மாதிரி புதிய நட்பு, ஆண் நட்பு பெண் நட்பு உருவாகும். அந்த நட்பு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் தாண்டிய உறவாக இருக்கும். அது மாதிரி கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஏழாம் இடத்தை பார்க்குறார், சுபத்துவமா பார்க்குறாரு. தசை நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா கள்ளத்தனமாக செய்வாங்க. தசை நடத்துகிற கிரகம் சரியா இருந்துச்சுன்னா அமைதியாக இருப்பாங்க. நல்ல நட்பு வந்து தொடரும் அது வந்து சரிங்களா? அப்புறம் பார்ட்னர்ஷிப் தொழில் சார்ந்த விஷயத்துல இவ்வளவு நாள் நஷ்டத்துல போயிட்டு இருந்தது பாருங்க, அது வந்து லாபத்தை நோக்கி திரும்பும்.
அப்புறம் இந்த பார்ட்னர்ஷிப் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மறைத்து வைக்கப்பட்ட ரகசியங்கள் வெளிப்படும். இப்போ நீங்க ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரே வச்சிருக்கீங்க வச்சிருக்கீங்க அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆகச்சிறந்த முக்கியம். ஒரு நாளைக்கு ஒரு இவ்வளோ கஸ்டமரை சந்திச்சாதான் உங்களுக்கு லைஃப் வந்து ஓடும். அப்போ இந்த வெகுஜனர் மத்தியில் நல்ல பெயர் உங்களுக்கு உண்டாகும். இந்த வெகுஜனரை வந்து கவருதல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு புதிய நுட்பங்களை பயன்படுத்தி அந்த நுணுக்கங்களை பயன்படுத்தி வெகுஜன மக்களை நீங்கள் கவருவீர்கள். அப்படிங்கிற பட்சத்தில் வியாபாரம் சூடு பிடிக்கும், பார்ட்னர்ஷிப் தொழிலும் சூடு பிடிக்கும். ஒரு சில பேருக்கு அந்த பார்ட்னர்ஷிப் தொழில் தொடங்குவதற்கு ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்துட்டு போகும், பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு போகும் நாற்பத்தெட்டு நாள்ல. இந்த அளவுக்கு அந்த இடம் வந்து வேலை செய்யும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு ஏன் நம்மளுக்கு திருமணம் இவ்வளோ நாளாக நடக்கலை அப்படின்ற சூட்சமமே இப்போதான் தெரிய வரும். அதுக்கு யார் யாரெல்லாம் காரணம், திருமணம் ஆகாதவங்களுக்கு யார் யாரெல்லாம் காரணம் அப்படிங்கிறது வந்து இப்போதான் கண்டுபிடிப்பீங்க. தெரியாத ரகசியம், புரியாத விஷயங்கள் எல்லாமே, நுணுக்கங்கள் எல்லாமே கற்றுக் கொடுக்கும் அந்த திருமணம் சார்ந்த விஷயத்துல. அப்போ ஆசை ஸ்தானம் அப்படிங்கிறதையும் அந்த இடம் வந்து அந்த ஸ்தானாதிபதியும் பார்க்குறாரு. அப்படிங்கிற பட்சத்துல குரு பார்வை உண்டு ஏழாம் இடத்துக்கு. அப்படிங்கிற பட்சத்துல இது வந்து பழைய இப்போ ஏதோ சொல்லுவாங்களே பழைய பஞ்சாங்கம் அப்படிம்பாங்க இல்லையா, குரு பார்வை கிடைச்சிச்சுன்னா ரெண்டாயிரம் முறை குரு பார்வை எனக்கு வந்துட்டு போயிடுச்சுடா, கல்யாணம் பண்ணதால நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றது காதுல விழுவுது. அப்போ இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களில் புதிய வழி வந்து உங்களுக்கு கிடைக்கும். புதிய முயற்சியில் உங்களுடைய திருமணம் நல்ல மாதிரி நடந்தேறும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு இவ்வளவு நற்பலன்களை வழங்குவதற்காக காத்திருக்கிறது. இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்து விட்டாலே இவ்வளவு நற்பலன்களும் நடந்து விடுமா என்றால் நிச்சயம் கிடையாது தமிழ் நெஞ்சங்களே. நான் முன் சொன்னது போலத்தான் நான் முன் சொன்னது போலத்தான் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் மேற்கூறிய சகலவிதமான நற்பலன்களும் இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். வாங்க இப்ப பாதக பலன்கள் என்னென்ன வரும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஏன்னா இருக்கும் இடம் பால்படும். நீங்க சொந்த சொந்த ஜாதகத்துல பாருங்க, குரு எங்க உட்கார்ந்துருக்காரோ அந்த வீடு, அது கூட எத்தனை பேர் உட்கார்ந்தாலும் சரிப்பா, அந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ஒரு கொஸ்டின் மார்க் நிச்சயமா இருந்தே இருக்கும் அப்படிங்கிறத வந்து மறந்துடக்கூடாது. சரியா? அப்போ ரெண்டாம் இடத்துல உட்காரும் போது ரெண்டாம் இடத்துல வந்து அந்த பேச்சு அந்த குடும்ப வருமானத்துல அடி வாங்கும். அப்படியே பாருங்க, அப்படியே குறைஞ்சிருக்கும். தசா நடத்துகிற கிரகம் தான் எல்லாத்தையுமே சமாளிச்சிடும். தசா நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா இதுல இதுல வேலை செய்யும், இப்படி வேலை செய்யும். குடும்பத்துல வந்து ஒற்றுமை இருக்காது. பாருங்க, நல்லா எல்லாரும் வேலைக்கு போவாங்க, பிள்ளைங்க எல்லாம் படிச்சுட்டு இருப்பாங்க, எல்லாம் ஒரே இடத்துல இருப்பாங்க.
இந்த குடும்பஸ்தானத்தில் வந்து உட்காந்து உட்காரும் பட்சத்தில் ஆளுக்கு ஒரு மூலையில் போயிடுவாங்க, அங்கங்கேயே போய் தங்கிடுவாங்க, அங்கங்கேயே போய் படிப்பாங்க, அங்கங்கேயே போயிட்டு வேலை செய்வாங்க. ஆள் ஆளுக்கு தனித்தனியாக இருப்பாங்க அந்த குடும்ப இடத்துல வந்தால். அதுக்கு நானே உதாரணம் நானே உதாரணம் எப்போ குரு வந்தாரோ ரெண்டாம் இடத்துல, எங்கள் வீட்டில் திருப்பத்தூர் டிரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு, பையன் வந்து குமரகுருவில் படிச்சுட்டு இருக்கான், அங்கே போயிட்டான் அவன், பாப்பா ஹாஸ்டலில் தங்கி படிச்சுட்டு இருக்கிறான், நான் இங்கே தனியாக உட்காந்துக்கிறேன். ஆளுக்கு ஒரு மூலையில் இருக்காங்க. ஏதாவது பண்டிகை நாள் மட்டும் தான் ஒன்று சேர முடியுது. இப்போ மூணாம் இடத்துக்குள்ள வராரு. அப்போ நீங்க வந்து தம்பி தங்கச்சி சித்தப்பா இவங்க கிட்ட கவனமா பழகணும். அதே மாதிரி அதே மாதிரி இன்னொன்று பண்ணும், அது இந்த நிலம் வாங்கி விற்றல் யார் யாரெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களோ ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு முறைக்கு பத்து முறை எல்லா பேப்பர்ஸும் செக் பண்ணணும். நீங்க பேப்பர்ஸ் எல்லாம் செக் பண்ணலாம், த தப்பா போயிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அது இன்னொன்று பண்ணோம், இந்த ஒப்பந்தங்கள், பத்திரப்பதிவுகள், அக்ரிமெண்ட்ஸு, பெரும் ஒப்பந்தங்கள், கையெழுத்திடுதல், இது எல்லாத்துலேயுமே மிக மிக கவனமாக இருத்தல் வேண்டும் இந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு. அப்புறம் அந்த ஐடி துறை, தகவல் தொழில்நுட்பம், அந்த கம்ப்யூட்டரு, டேட்டா அனாலிசிஸு, புதிய தொழில்நுட்பத்துடன் வந்து தொடங்குறது, அப்புறம் ஊடகம், அச்சகத்துறை, இது அப்புறம் இந்த ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அது அப்புறம் வந்து செல்ஃபோன்ஸு, இந்த தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த சகல விதமான விஷயங்களிலும் தொழிலாக பண்ணிட்டு இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் வச்சு உட்காந்து வேலை செய்கிறவங்க, டேட்டா சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறவங்க, இவங்க எல்லாமே தொழிலாக பண்ணிட்டு இருந்தாலும் சரி அல்லது வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, கவனமாக உங்களுடைய கண்ணும் கருத்தும் அந்த அதை விட்டு விலகக்கூடாது. அந்த மாதிரி மாற்றிக்கோங்க. கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. எது பண்ணாலும் கையெழுத்து போடுறதா இருந்தால் கவனமாக கையெழுத்து போடணும். ஒரு முறைக்கு பத்து முறை படித்து பார்த்துட்டு போடணும். செக் புக்கெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. தொலைக்கிற மாதிரி ஆனாலும் ஆகும். தேவையற்ற கையெழுத்தால் பெரிய சிக்கல்கள் உங்களுக்கு வந்து சேரும். பேனா பிடிக்கும் போதே கவனமாயிடணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுங்க. அப்புறம் அந்த கதை எழுதுறவங்க, கவிதை எழுதுறவங்க, இவங்க இதெல்லாம் கூட அந்த இடத்துல உண்டு. இவங்கெல்லாம் கூட கவனமாக எழுதுங்க, தப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி அந்த இடம் வந்து பெரிய தன்னம்பிக்கை, அந்த மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய தன்னம்பிக்கை. அது மட்டுமல்ல, அந்த இடம் தெம்பு, திராணி, வீரதீரம். அப்போ இதுல எல்லாம் குறைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. விளையாட்டு வீரர்கள் கவனமாக செயல்படுங்கள். கடைசி நேரத்தில் ஐயோ அப்படின்ற மாதிரி ஆனாலும் ஆயிடலாம். அதனால சரியா பிளான் பண்ணி சரியான முறையில் நீங்க போராடினீங்கன்னா கண்டிப்பா வெற்றி வந்து கிடைச்சிரும். ஆனா கவனமாக இருத்தல் வேண்டும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பாதக பலங்கள் அப்படிங்கிறது வந்து இது இதுதான். அப்போ நாற்பத்தெட்டு நாளைக்கு இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். இதுல இருந்து எல்லாம் தப்பிக்கணும் அப்படின்னா தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை தோறும் கொண்டக்கடலையில் பதார்த்தம் படைத்து பூஜித்து அனைவருக்கும் பிரசாதமா கொடுக்கணும். சனிக்கிழமை ஆச்சுன்னா சனி பகவானுக்கு அப்படியே ஒரு எள்ளெண்ணெயில தீபம் போட்டீங்கன்னா உங்களை வீழ்த்தவே முடியாது. தமிழ் நெஞ்சங்களே, அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.